UTK channel சார்பாக உலகத்தமிழரின் குரல் திருவாரூர் கோ கீதாவுடன் கதைக்கலாம் வாங்க. ஒரு விவசாயினுடைய தோட்டத்தில் நிறைய மரங்கள் இருக்குது. அந்த மரங்கள் எல்லாமே என்ன பண்ணுதுன்னா, ஒருவருக்கொருவர் நல்லா பேசி சிரித்து நல்ல நண்பர்களாக இருக்குது. அந்த தோட்டத்தில் 3 மரங்கள் பக்கத்து பக்கத்தில் இருக்குது. அந்த 3 மரங்களும் ரொம்ப நெருங்கிய நண்பர்கள். அவங்க எல்லாமே என்ன 3 பேர் என்ன நினைப்பாங்கன்னா, நாம் எல்லாரும் வாழ்நாள் முழுத மட்டும் இல்லை, எப்போ இருந்தாலும் நம்ம எல்லாரும் சேர்ந்து இருக்கணும் அப்படின்னு அவங்க பேசி சிரித்து அப்படி இருக்கும் பொழுது, அந்த மொத மரம் என்ன சொல்லுதுன்னா, நான் ரொம்ப அகலமாக வளரணும், அப்படி அகலமாக வளர்ந்தால் மட்டும்தான் என்னை நல்லா பயன்படுத்த முடியும், ஏதாவது பொருள்களாக செய்ய முடியும் அப்படின்னு என்ன பண்ணுதுன்னா, அது தினமும் தான் வளரக்குள்ள தன்னுடைய அந்த மரத்தினுடைய உடம்பை நல்லா அகலமாக ஆக்கிக்குது. இந்த ரெண்டாவது மரம் இருக்குல்ல, அது என்ன சொல்லுதுன்னா, நான் நல்ல வனப்போட பளபளன்னு இருக்கணும், அப்போது என்னை இந்த மனிதர்கள் ரொம்ப ஒரு உயர்ந்த இடத்துல வைக்கணும், வயிறு
எப்படி அழகாக இருக்கிறதோ அதுபோல அழகான பொருள்களை பயன்படுத்தி செய்து என்னை பயன்படுத்த வேண்டும் என்று ஆசைப்படுகிறது.
அப்படின்னு நினச்சிட்டு தன்னுடைய உடலை என்ன பண்ணுதுன்னா பளபளன்னு ஆக்கிக்கிட்டு வளர்ந்து கொண்டிருக்கிறது. அந்த மூணாவது மரம் இருக்குல்ல, நான் எப்போவுமே எனக்குன்னு ஒரு தனித்தன்மையோடு இருக்கணும் அப்படின்னு அது உயரமாக வளர்ந்துக்கிட்டே போகுது. வெகு காலங்கள் ஆகுது, ஒரு 10 வருஷம் முடிஞ்சிருச்சு. இந்த மரங்கள் மூணுமே நல்லா வளர்ந்துருச்சு. முதல் மரம் நல்லா அகலமாக வளர்ந்துருக்கு, ரெண்டாவது மரம் பளபளன்னு வளர்ந்துருக்கு, அந்த மூணாவது மரமும் ரொம்ப உயரமாக வளர்ந்துருக்கு. அப்போது அந்த விவசாயி என்ன பண்ணுறான், அந்த தோட்டத்தில் உள்ள நல்ல பருத்த மரங்களை, நல்ல முற்றிய மரங்களை நல்ல விலைக்கு விற்றுலான்னு சொல்லிட்டு வந்து பார்க்குறான். அப்போ இந்த 3 மரங்களுமே நல்ல முற்றிய நிலையில் இருக்குது. அப்போ இதை விற்றோம்னா நமக்கு நல்ல ஒரு பணம் கிடைக்கும்னு சொல்லிட்டு ஆட்களை கொண்டு வந்து ஏலம் விட்டு அந்த 3 மரங்களையும் 3 பேருக்கு விற்கிறான். அப்போ இந்த மரத்துக்கெல்லாம் ரொம்ப வருத்தமாக இருக்குது. நம்ம 3 பேரும் இவ்வளோ நாட்கள் ஒரு 10 வருடங்கள் நம்ம ஒரே மாதிரியாக இருந்தோம், அதுக்கு முன்னாடி சின்ன பிள்ளையாக இருந்தோம். அப்போது இப்போ நமக்கு பிரிகிற ஒரு காலகட்டம் வந்திருக்கேன்னு அழுதுகிட்டே பிரிகிறாங்க. முதல் மரத்தை வாங்கிய அந்த வியாபாரி அந்த சவப்பெட்டிகள் செய்கிறவன், அவன் அந்த அகலமான மரத்தை வாங்கிட்டு போய் அந்த ஆச்சாரி கிட்ட காமிக்கிறான், பாரு நான் ஒரு பெரிய அகலமான மரம் வாங்கிட்டு வந்திருக்கேன்னு. அப்போது அந்த ஆச்சாரி என்ன சொல்கிறாரு அப்படின்னா, வியாபாரியே, நீ வாங்கிட்டு வந்திருக்க இந்த மரம் வந்து ரொம்ப அகலமாக இருக்குது, இதை போய் நீ போய் ஒரு சவப்பெட்டி செஞ்சீன்னா அது அவ்வளோவா நல்லா இருக்குமான்னு தெரியலன்னொன்னே அந்த மரத்தை அப்படியே வச்சுருக்காங்க. இந்த மரத்துக்கு வருத்தமாக இருக்குது. நாம் வந்து ஒரு வைரம் வைடூரியம் அப்படியெல்லாம் சேமிச்சு வைக்கிற ஒரு பெரிய பெட்டி செய்கிற ஒரு நிலைமைக்கு போகணும்னு நினச்சோமே, நாமளை இப்போ ஒரு சவப்பெட்டியில் செய்ய போகிறாங்கன்னு நினச்சிட்டு அது அப்படியே அழுதுகிட்டே உட்காந்துருக்கு, பொறுமையாக உட்காந்துருக்கு. அப்புறம் ஒரு வாரம் ஓடி போச்சு. ஓடி போனோன்னே அப்போது அந்த ஒரு சவப்பெட்டியை ஆர்டர் கொடுக்கறதுக்காக இன்னொரு ஆச்சாரி வராரு. அப்போ அந்த பெட்டிகளெல்லாம் அவர் செஞ்சு வச்சுருக்காரு. அப்போ வாங்கக்குள்ள இந்த பக்கத்தில் இருக்க இந்த மரத்தை பார்க்குறாரு. வியாபாரியே, ஏன் இந்த மரத்தை இப்படி வச்சுருக்கீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது, இல்லை நான் வந்து ஒரு சவப்பெட்டி செய்கிறதுக்காக தான் இந்த மரத்தை வாங்கிட்டு வந்தேன், ஆனால் இது ரொம்ப அகலமாக இருக்குது, அதனால் இதை சவப்பெட்டி செய்கிறது வீண், ஒரு உடம்பை வைக்கிறதுக்கு இவ்வளோ அகலம் தேவையில்லை அப்படின்னு என்னுடைய ஆச்சாரி சொல்லிட்டாரு, அதனால் பயன்படாத இந்த மரத்தை நான் சைடில் வச்சுருக்கும் போது அந்த வந்தவரும் வந்து ஒரு பெட்டிகள் செய்கிறவர், மர பீரோ செய்கிறவர். அவர் என்ன சொல்கிறாரு, ஐயா நீங்கள் இதை எனக்கு விலைக்கு கொடுத்தீங்கன்னா நான் எடுத்துக்கிறேன், நான் வந்து மர பீரோலாம் செய்கிற ஆள், அதனால் ரொம்ப அழகாக இருக்கும் இந்த மரத்தை செஞ்சோம்னா நல்ல ஒரு அகலமான பீரோ கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு அந்த விலைக்கு அந்த மரத்தை வித்துடுறாரு. அந்த வாங்கிட்டு போன வியாபாரி அந்த ஆச்சாரி என்ன பண்ணுறான், ஒரு அழகான ஒரு நல்ல தட்டுக்கள்லாம் போட்டு நல்ல கலை வேறுபாடுகள்லாம் செஞ்சு அருமையான ஒரு மர பீரோவை உருவாக்குறான். சரி, இதை நம்ம போய் விற்கிறதுக்கு பதிலாக அதை கொண்டு போய் அந்த சந்தையில் விற்கும் பொழுது அங்கே நல்ல விலைக்கு அது போகலை. அப்போ என்ன நினைக்கிறான், அந்த அரசனுடைய மாளிகையில் கொண்டு போய் இதை நம்ம கொடுத்தோம்னா நல்ல விலை கிடைக்கும்னு சொல்லிட்டு அரச சபைக்கு கொண்டு போய், ஐயா நான் ஒரு அழகான மரபீரோ செஞ்சுருக்கேன், இதை நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா எனக்கு சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னோட அந்த மரபீரோ வாங்கிட்டு நிறைய பொண்ணும் பொருளுமா அரசன் கொடுத்து அனுப்புகிறான். இந்த மரபீரோவை அரசன் தன்னுடைய மனதுக்கு பிடித்த அரசிக்கு பரிசாக அந்தபுரத்துக்கு கொடுத்துட்றான். அந்த அந்தபுரத்தில் அந்த வேலைப்பாடுகள்லாம் பார்த்த அந்த அரசி தன்னுடைய விலை உயர்ந்த பட்டு புடவைகள், ஆடை ஆபரணங்கள், வைர வைடூரியம், தங்க நகைகள் இதெல்லாம் அந்த மரபீரோவில் வச்சு போட்டுறா. அப்போ அந்த மரபீரோக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நாம் என்னவா நினச்சோமோ அதே மாதிரி ஒரு உயர்ந்த இடத்துல அரசிக்கு பொருட்களை வைக்கிற வைர வைரூரியங்களை சேமித்து வைக்கிற ஒரு மரப்பெட்டியாக நம்ம போயிட்டோம்னு சந்தோஷப்படுது. ஆனால் அப்போ நினைக்குது, நம்மளுடைய நண்பர்கள் ரெண்டு மரமும் என்ன ஆச்சோன்னு. இந்த ரெண்டாவது மரம் ரொம்ப பளபளப்பாக இருந்துச்சு இல்லையா? அந்த மரத்தை வாங்கிட்டு போன வியாபாரி என்ன பண்ணுறான் அப்படின்னா, அவன் வந்து நிறைய மர வேலைப்பாடுகள்லாம் செய்வான். அப்போ பார்க்கும்பொழுது இந்த பளபளப்பை பார்க்கும் பொழுது அழகான ஒரு கட்டில் செய்கிறான். அந்த கட்டிலில் அதனுடைய மேலே உள்ள வேலைப்பாடுகள், அந்த இழைச்சி அதெல்லாம் செய்யும் பொழுது அதுக்கு வர்ணமே பூசாமல் அதனுடைய பளபளப்பே ரொம்ப அருமையாக இருக்குது. அந்த கட்டிலை செஞ்சு முடிச்சுட்டு தன்னுடைய வீட்டு வாசலில் வச்சுருக்கான். அப்போ இரவில் அந்த மாறு வேடத்தில் அரசன் வந்து அந்த கிராமத்தை சுற்றி போய்கிட்டு இருக்கான். அப்போ அந்த சந்திரனுடைய ஒளியில் இந்த கட்டில் அப்படியே மினுமினுத்துக்கிட்டு இருக்கு. உடனே மறுநாள் ஆட்களை விட்டு அந்த வியாபாரி கிட்ட அந்த பளபளப்பான அந்த கட்டிலை விலைக்கு வாங்கிட்டு வந்து அதையும் அரசிக்கு, மனதை பிடித்தவளுக்கு, தன் மனதை கொள்ளை கொண்டவளுக்காக சொல்கிறான். அந்த கட்டிலை கொண்டு போய் பரிசளிக்கிறான். அரசிக்கு ரொம்ப சந்தோஷம். என்ன அரசி, இப்போ தான் நீங்கள் எனக்கு வந்து என்னுடைய ஆடை ஆபரணங்களை சேமித்து வைக்கிறதுக்காக ஒரு அருமையான ஒரு பெட்டி கொடுத்தீங்க, இப்போ உடனேயே எனக்கு ஒரு நல்ல கட்டில் கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சந்தோஷமாக அந்த மரக்கட்டில் அந்த அரசி படுத்து சந்தோஷப்படுகிறாள். அப்போது பக்கத்தில் இருக்கிற அந்த மர பீரோவும் இந்த கட்டிலும் பேசிக்கிறாங்க, பார்த்தியா நான் எப்படி இந்த பளபளப்பாக இருந்ததால் நல்ல ஒரு கட்டிலாயிட்டேன், நீயும் எனக்கு பக்கத்துலேயே ஆபரணங்களையும் ஆடையும் சேர்த்து வைக்கிற ஒரு பீரோவை மாறிட்டேன்னு ரெண்டு பேரும் ரொம்ப அன்பாக பேசிக்கிறாங்க. அப்போது இந்த உயரமான அந்த மரத்தை வாங்கி சென்றவர் என்ன பண்ணுவான்னா, நிறைய இடங்கள்ல முட்டு கொடுக்குற, அதாவது இந்த கட்டிடங்கள் கட்டுவதற்கு முட்டு கொடுக்குற ஒரு அந்த கழி கம்பு அதெல்லாம் செய்வான். இந்த மரத்தை பார்த்தோன்னே அவனுக்கு தோணுது, இவ்வளோ அழகான இவ்வளோ உயரமான மரமாக இருக்கே, இதை போய் நம்ம போய் ஒரு கட்டிடக்கலைக்கு ஏன் பயன்படுத்தணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறான், அதை வந்து பக்கத்தில் இருக்கிற கடைக்கு கொண்டு போய் இதை நல்ல விலைக்கு நீ எடுத்துக்கலையான்னு கேட்கும் பொழுது அந்த பக்கத்து கடைக்காரன் யாருன்னா, அரசனுக்கு அரசிக்கு அந்த புறத்து மகாராணிகளுக்கு பல்லக்கு செய்கிற ஒரு ஆச்சாரி. அவன் என்ன பண்ணுறான், ஐயோ இது ரொம்ப அழகாக இருக்குது, நான் பல்லக்கு செய்கிறதுக்கு எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த உயரமான மரத்தை எடுத்துக்கிறான். அதை இரண்டு துண்டுகளாக வெட்டி அந்த பல்லக்குக்கு சுமந்து போகிற இரண்டு கட்டங்களாக, ரெண்டு கட்டைகளாக அழகாக வடிவமைச்சுக்கிறான். அதை அதுக்கு மேலே ஒரு நல்ல பல்லக்கு செஞ்சு அதை அரசனுக்கு கொடுத்து பொன்னும் பொருளும் பரிசாக வழங்கிக்கிறான். அந்த பல்லக்கில் தான் தினம் தினம் அரசி எல்லா இடங்களுக்கும் போயிட்டு வராங்க. வந்தோடனே அந்த அறையில் ஒரு மூலையில் அந்த பல்லக்கு இருக்குது. அப்போது இந்த மர பீரோவும் அந்த கட்டிலும் அந்த பல்லக்கில் இருந்த அந்த நீண்ட அந்த மரத்தை பார்த்து சந்தோஷப்படுது. பத்தியா, நம்ம மூணு பேரும் நல்ல நண்பர்களாக இருந்தோம், நல்ல எண்ணங்களோடு இருந்தோம், பொறுமையாக காத்திருந்தோம், இப்போ மூணு பேரும் ஒன்றாவே இணைஞ்சிருக்கோம், நாம் என்ன நினைத்தோமோ அதுவாக மாறிட்டோம்னு சந்தோஷமாக வாழ்க்கை பூரா இருக்காங்க அப்படிங்கிறது கதை.
இந்த கதையிலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நாம் ஏதாவது ஒரு இலக்கு நோக்கி இருக்கணும். நாம் ஒரு பெரிய ஆசிரியராகணும், இல்லை நமது ஒரு விஞ்ஞானி ஆகணும், இல்லை வாழ்க்கையில் நம்ம ஒரு அரசியல்வாதி ஆகணும். இப்படி ஒவ்வொருவருக்கும் ஒரு இலக்கு இருக்கணும். அந்த இலக்கை நோக்கி நாம் பொறுமையாக காத்திருந்தால் ஒரு நாள் கட்டாயம் நம்மளுடைய லட்சியங்களை நம்மளால் அடைய முடியும். எப்படி இந்த மரங்களுடைய சிந்தனையும் எண்ணங்களும் நல்ல சிந்தனையாக நல்ல எண்ணங்களாக இருந்ததோ அது ஒரு நாள் நிச்சயமாக நிறைவேறும். அதனால் பொறுமையோடு உங்களுடைய இலக்கு நோக்கி நீங்கள் உழைத்தீர்கள் என்றால் கட்டாயம் நீங்கள் உங்களுடைய இலட்சியத்தை அடைவீர்கள்.